எல்லாருக்கும் வணக்கங்க. விருதுநகர் இதயம் கம்பெனியோட RJ மந்த்ரா ஸ்கூல் 6வது 7வது 8வது பிள்ளைங்களோட தஞ்சாவூர் டூர். காலையில் 8 மணி ஞானம் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ். அங்கே தான் பஃபேலேயே அப்படியே பூரி சாப்பிட்டுட்டு வந்தால் தஞ்சாவூர் பெரிய கோயில் நந்தியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் மியூசியத்தை பார்த்துட்டு போனால் அரண்மனையில் கலைக்கூடத்தில் அப்படியே சிலையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வந்தால் ஒரு சின்ன தியேட்ரு. அங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய சிறப்பு எல்லாத்தையும் 20 நிமிஷத்தில் பார்த்துட்டு பக்கத்தில் தர்பார் ஹால், ராஜாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அவங்க பொருள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறப்பயே பசிச்சிருச்சு. வந்தால் குருதயாள் சர்மா திருமண மண்டபம், பாம்பே ஸ்வீட்ஸ், அந்த ஓனரே நின்று எங்களுக்கு பரிமாறினார். ஒரு கிராண்ட் லஞ்ச். அதை முடிச்சுட்டு ஹாலுக்கு வந்தால் முத்துக்குமார் ரெடி, ஒரு குயிஸ் ப்ரோக்ராம். தஞ்சாவூர் பழைய கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மியூசியம். அந்த ஹால்லையே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை எப்படி செய்யறதுன்னு சொல்லி அப்படி லைவாக பார்த்துட்டு அந்த படியே அழகு. மேலே ஏறினா தஞ்சாவூர் விவசாயம் 300-400 வருஷத்தினுடைய அந்த கருவிகள்லாம் பார்த்துட்டு பட்டுப்புடவை பொம்மையெல்லாம் பார்த்துட்டு இறங்குனா பால் ரெடி, ஸ்வீட் ரெடி. அப்படி சாப்பிட்டுட்டு ராஜாளி பார்க்கு, அந்த பறவையெல்லாம் மேலே வந்து உட்கார்றதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பாருங்கள் எப்படி இருக்கு. அப்படி முடிச்சுட்டு வெளியில் வந்தால் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ரெண்டை வாங்கிக்கிட்டு அந்த வேனில் ஏறுறப்ப மணி 5:30. இப்போ முழுசாக வீடியோவை ரசித்து பாருங்க.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, துணையாக கொண்டு நீ நடை போடு என்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி.
கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
புத்தம் புது காலை பொன்னிற வேலை என் வாழ்விலே தினந்தோறும் தோன்றும் சுகராகம் கேட்கும் இந்நாளும் ஆனந்தம்.
தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே, தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. ஆ
அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்.
தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானே தனுனன தானதோம் தனன தானதோம் தனன தானதோம் தனன தானானே தனுனன. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. லா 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 லா. ஆசை ஆசையாயிருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகின்ற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகின்ற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரது வீடாகும். சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம்.
மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும்.
நன்றிங்க.